வணக்கம், என் பேர் ஸ்ரீனிவாசன். நம்ம இருக்கிறது வந்து இப்போ டிஎன் பாளையம் கிராமம். அது புதுச்சேரி மாநிலத்தில் அரவிந்த் கண் மருத்துவமனைக்கு அருகில் இருக்குது. இந்த கிராமம் ஏதோ ஒரு காரணத்துக்காக வெகு நாட்களாகவே நல்ல நல்ல வீடுகள் எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு கிராமம். நல்ல சுபிக்ஷம், விவசாயம் நல்லா இருந்ததால் தான் அந்த வீடு அதனுடைய ஒரு சர்ப்ளஸ் தான் வீடாக வர முடியும். அதுதான் விஷயம். இந்த வீடு கட்டினது புனரமைத்தது 1922. அதுக்கும் முன்னாடி இருந்துருக்கிறாங்க இங்கே. அது எவ்வளோன்றது எனக்கே தெரியல. இதை செஞ்சவர் என்னுடைய கொள்ளு தாத்தா சின்னசாமி ரெட்டியார். இப்போ நம்ம இந்த வீடு கட்டின மெட்டீரியல்ஸை பற்றி பார்க்கணுன்னாக்கா, முதல்ல டைல்ஸ் வந்து அப்போ தான் பேசல் டைல்ஸ் என்று சுவிட்சர்லாண்ட்லேருந்து ஒரு பாதிரியார் வந்து பெங்களூரில் இந்த டைல்ஸ் வச்சார். அது இப்பயும் கிராமத்து வழக்கில் ரொம்ப இருக்கும். நாட்டு ஓடு, பெங்களூர் ஓடுன்னு சொல்லுவாங்க. இது பெங்களூர் ஓடு வந்த புதுசில் பேசல் என்ற ஊர்லேருந்து வந்தது. பெங்களூர் டைல்ஸ்ன்ட்டு அது முதல்ல போட்டது. பின்பக்கம் கொல்லப்புறம் எல்லாமே நாட்டு ஓடு தான் இருக்கும். ஃப்ரண்ட் மட்டும் அந்த பேசல் டைல்ஸ் போட்டிருக்கிறாங்க. மிச்சப்படி மரங்கள் எல்லாமே வாரம் முதல் கொண்டு எல்லாமே பர்மா தேக்கு தான் யூஸ் பண்ணியிருக்கிறோம். இது இப்போ இந்த கிரில்லு எல்லாம் நாங்கள் பட்டசீலை போட்டு தேய்க்கிறோம், கருமான் செய்யுங்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றும் பிரமாதமாக இருக்குதுங்க. இது வந்து இங்கிலாண்டு இரும்பு, இன்னும் இதெல்லாம் இவ்வளோ நாள்லாம் வராது இப்போ வர்ற இரும்புன்னு அவர் சொல்கிறாரு. வெறும் சும்மா பட்டசீலை போட்டால் கரெக்டாக பல பலன்னு ஆகி போகுது அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாருங்க. தேக்கும் ஆசாரிங்க அதே தான் சொல்கிறாங்க. இன்னும் அப்படி ஒரு வாசனை வருது, ஒரு ஏழை இழைச்சா வாசனை வருதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு. ஏற்கனவே நல்ல தரமாக கட்டினது 100 வருஷம் வந்தது. இப்போ திருப்பி நம்ம ஒரு வாட்டி பண்ணி வச்சுட்டு போனோம்னா இன்னும் 100 வருஷத்துக்கு அது பாட்டுக்கு இருக்கும். அதுதான் நல்ல இருக்கும்ன்றதுக்கு தான். இந்த வீடுக்கு வந்து கன்சல்டன்ட் வந்து இந்த ரெனோவேஷனுக்கு இன்டாக்ட் தான், அவங்க தான் பண்ணுறாங்கங்க. அவங்களே வேறு கான்ட்ராக்டர்ஸ் எல்லாம் நம்மளுக்கு சஜஸ்ட் பண்ணி கொடுப்பாங்க. அது மூலயமா போயிட்டுருக்குறோம். இந்த வீடு வந்து சுண்ணாம்பு தான் மெட்டீரியல்ஸில் யூஸ் பண்ணுது. அது பாரம்பரிய முறையில் சுண்ணாம்பை போட்டு கடுக்காய் வெல்லம் எல்லாம் போட்டு ஊற வச்சு அது ஆளுவோம். இப்போ ரெண்டு விதமாக இதை வேலையை செய்யலாங்க. இப்போ செய்யும்போது அது எல்லா உங்களுக்கு ஆர்கிடெக்டே சொல்லுவாங்க. ஒன்று பியூர் ஹெரிட்டேஜ் ஹவுஸுன்ட்டு நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எதையுமே கை வைக்கக்கூடாதுங்க, இருக்கிற மாதிரியே இருக்கணும். ஒரு செமி ஹெரிட்டேஜ் ஹவுஸ்னாக்கா கொஞ்சமாக நம்ம ரீட்டைன் பண்ணிங்கன்னு அந்த ஹெரிட்டேஜ் ஆஸ்பெக்ட்ஸை மிச்சப்படி எல்லாமே மொசாக் போட்டுக்கலாம், மார்பிள் போட்டுக்கலாம், இதை பண்ணலாம் அதை பண்ணலாம். ஸோ நாங்கள் எதுவுமே செய்யலை. பியூர் ஹெரிட்டேஜ் ஹவுஸு எதையுமே மாற்றாமல் செய்கிறோங்க. மாடர்ன் டெக்னிக்ஸு, மாடர்ன் மெட்டீரியல்ஸ் எதுவுமே நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணவில்லை இந்த இப்போ செய்கிற வேலையில். இந்த வீடுடைய ஸ்பெஷாலிட்டி வந்து கீழே வந்து சாதாரண சவுத் இண்டியன் ஹவுஸு, மேலே வந்து பெல்ஜியன் ஸ்டைல், பெல்ஜியமில் இருக்கிற வீடு மாதிரியே கட்டியிருக்கிறாங்க மெத்தையை வச்சு. அந்த காலத்தில் வந்து மெத்தையே கட்ட மாட்டாங்க, ஏனோ இவங்க அப்படி கட்டியிருக்கிறாங்க. அதான் அது மெத்தையில் பெல்ஜியன் டைப்பாக இருக்கும் எல்லாமே. கீழே வந்து சாதா சவுத் இண்டியன் டைப்பாக ரொம்ப நல்ல தரமாக இருக்கும். இந்த வீட்டில் இருந்தவங்க பொது பரம்பரையாகவே நல்லா பல விதமாக பழகுவாங்க பல பேர்கிட்ட. அதனால் அந்த ஒரு இது இருந்தது நல்லா. இந்த ஊரில் பார்த்தீங்கன்னாக்கா பாண்டிச்சேரி மாநிலத்தில் இந்த மாதிரி ஒரு நல்ல பழங்கால பழமையான வீடுகள் இருக்கக்கூடிய ஒரு கிராமம் இதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறோங்க. ஆனால் இதை ஒட்டின tamilnadu பகுதிகள், விழுப்புரம் மாவட்டத்தில் குறிப்பாக 2-3 கிராமங்கள் இந்த மாதிரி இருக்குது. ஆக இது எப்படி இந்த மாதிரி வீடுகள் வந்தது அப்படின்னாக்கா, விவசாயத்தில் சுபிக்ஷம் அவ்வளோ இருந்தது. இன்னைக்கு வந்து விவசாயம் என்பது லாபமே இல்லாத தொழிலாக மாறிடுச்சு. அன்னைக்கு அப்படி கொட்டுச்சு. அதனால் இந்த மாதிரி வீடுகள் கட்டப்பட்டது. பல பழைய புத்தகங்களில் நான் படிச்சிருக்கிறேன். பாகூர் ஏரியும் அதனுடைய ஆயக்கட்டு இந்த கிராமங்கள் எல்லாம் தஞ்சை டெல்டாவுக்கு அடுத்தது ரெண்டாவது தஞ்சாவூர் டெல்டா அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்படியாப்பட்ட ஒரு சுபிக்ஷம் இந்த ஏரியாவில் இருந்தது. அதன் காரணமாக இதை கட்டியிருக்கிறோம். இப்போ இந்த வீடுகளுடைய நிலைமை என்னன்னாக்கா, எல்லாரும் அவங்கவுங்க பல பேர் வைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வந்து பொங்கலுக்கு முன்னாடி ஒரு வாரம் வந்து பொங்கல் கிளீனிங் எல்லாம் பண்ணி ஒட்டனை அடித்து அதை இதை பண்ணிட்டு போயிடுவாங்க. கோயில், அம்மன் கோயில் உற்சவத்தும் போது அவங்கவுங்க ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு நாள் இருக்கும். இப்போ ஏதாவது அபிஷேகம் அதெல்லாம் அதுக்கு வந்து அதே மாதிரி அவங்க அன்னைக்கு மட்டும் இங்கே தங்குவாங்க. மிச்சப்படி எப்பயாவது நினைக்கும் போது சம்மர் வெக்கேஷன் பிள்ளைங்களுக்கெல்லாம் இருக்கும்போது வந்து ஒரு வாரம் அப்படி தங்கிட்டு போவாங்க. ஏற்கனவே நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி வீடுகள் பராமரிக்கிறதுக்கு மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் மானியங்கள் கொடுத்தாங்கன்ட்டு. ஆனால் இப்போ நாங்கள் வேலை செய்யும்போது கேட்கும்போது அதெல்லாம் நின்று போச்சு. நான் டூரிசம் டிபார்ட்மெண்ட்லேயே போய் கேட்டேன், அதெல்லாம் இப்போ நிப்பாட்டிட்டாங்கங்க. ஆனால் இப்போ வந்து டூரிசம் டிபார்ட்மெண்ட் வந்து ஒரு டூரிஸ்ட் வில்லேஜ்னு ஒன்றத்தை டிக்ளேர் பண்ணிட்டா டிஎன் பாளையம் மாதிரி, அதுக்கு சோஷியல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நாங்கள் செய்கிறோம். அதுக்கான சாலை வசதி அதை மாதிரி தான் நாங்கள் செய்கிறோம். சப்போஸ் இதை ஒருத்தவங்க ஒரு டூரிசம் ஸ்பாட்டை டெவலப் பண்ணுறாங்கன்னா அது வரப்போகிறவங்களுக்கு சாலை வசதிகள், அது மாதிரி அந்த ஏரியை சொப்பனிட்டு கொடுக்கறது, அந்த மாதிரி மட்டும்தான் இருக்குதே ஒழிய தனியாருக்கு மானியங்கள் கொடுப்பது நிறுத்தப்பட்டு விட்டது. அரசாங்கம் வந்து எங்கள் ஊரை ரூரல் டூரிசம் வில்லேஜாக டெவலப் பண்ணணும்னு பார்க்குறாங்க. அதுக்கு அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னாக்கா, ஃபஸ்ட்டு சம் பழைய வீடுகள், ஹெரிட்டேஜ் ஹவுஸ், பழைய வீடுகள் இருக்கணும். அப்புறம் அதை எடுத்து அதை நல்லா ரூம் ரூமாக போட்டு மும்பை, பெங்களூர், சென்னையிலேருந்து ரொம்ப பிஸி பீப்புள் அவங்க வந்தாங்கன்னாக்கா இங்கே அமைதியாக இருக்கிற மாதிரி. அதுக்கு முக்கால்வாசி வந்து பியூர் ஹெரிட்டேஜ் ஹவுஸ், ரொம்ப மாடிஃபை பண்ணாமல் செலவுகள் போடாமல் வச்சுருந்து, அப்புறம் பின்னாடி நிலம் இருக்கணும். அங்கே வந்து ஒரு ஏக்கரில் ஒரு ஆள் வச்சு ஏர் ஓட்டுற மாதிரி. இப்போ ஏருன்னு ஒன்று ஓட்டுறது இல்லை, டிராக்டர் தான். ஆனால் அவங்களுக்காக ஒரு கிணறு இருந்தால் ஒரு ஏத்தம், அப்படி இல்லைன்னா கூட மோட்டர் செட்டு இறைக்குதுன்னாக்கா அவங்க வீட்டு பிள்ளைங்கெல்லாம் வந்தாங்கன்னாக்கா அதில் போய் பத்திரமா ஒருத்தவங்க கூட்டின்னு போய் அங்கே குளிப்பாட்டி நல்லா அங்கே தெப்பல் அடித்து ஜாலியாக இருந்துட்டு வர்றது.
அதில் குளிக்கிற மாதிரி,
இந்த மாதிரி ஒரு மாட்டு வண்டி ரைடு, பிறகு வந்து ஒரு கபடி விளையாடுறது, கோட்டிப்புல் விளையாடுறது, இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து இது ஒரு ஹாப்பியாக இருக்கிற மாதிரி அதுதாங்க.
மாட்டு வண்டி ரைடு, பல்லாங்குழி விளையாடுறது,
அதில் டிவிலாம் வைக்காமல் ஒரு வில்லேஜ் என்வாயரன்மெண்ட், இன்க்ளூடிங் இம்பார்ட்டன்ட்லி அவங்களுக்கு வந்து டயட், அவங்களுக்கு 3 வேளையும் நம்ம சாப்பாடு, கேவுரு, கம்பு, அதில் அடை, அந்த மாதிரிலாம் கம்ப்ளீட்டாக ஒரு என்வாயன்மெண்ட் பண்ணி. இன்னும் சில பேர் நல்லா செய்கிறவங்க ஏற்கனவே பல கிராமங்களில் ஈவினிங் பக்கத்தில் இருக்கிற நாதஸ்வரம் வித்வான்னு அந்த மாதிரி அவங்களுக்கும் ஒரு பிஸ்னஸ் கொடுக்குற மாதிரி கூப்பிட்டு ஒரு 1 hour இப்போ டான்ஸு, அந்த மியூசிக்கு அதெல்லாம் கொடுக்கணும்.
நாட்டுப்புற டான்ஸ்.
அதுதாங்க இதை வந்து எதிர்பார்க்குறாங்க. காரணம், பெங்களூர், சென்னை, மும்பையில் இருக்கிறவங்க ஃபாஸ்ட் லைஃப். அப்போ அவங்களுக்கு வந்து அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு ஆப்ஷன் தேவைப்படுது. அதுக்கு அவங்க காசு செலவு பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து இருந்துட்டு போகிறாங்க. ஹெரிட்டேஜ் பாரம்பரியம் என்பது ஏன் முக்கியம், ஏன் இது காப்பாற்றப்பட வேண்டும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு மனிதன் மனுஷன் அப்படின்னு தெரியுது. ஆனால் உள்ளே இருக்க இது வந்து ஹார்ட்வேர், சாஃப்ட்வேர்னு ஒன்று இருக்குது. நாம் நம்மளுடைய சாஃப்ட்வேரை இழந்துட்டோம்னா அப்புறம் நம்ம யார்? இப்போ ஒரு ஒரு வருங்கால தலைமுறைக்கு ஒரு கிணத்துல குளிக்கிறது, ஒரு கோட்டிப்புல் விளையாடுறது, ஒரு பம்பரம் விடுறது, கபடி விளையாடுறது, இதெல்லாம் தெரிஞ்சுதான் நாங்கள் ஆகணும். இல்லைன்னா எப்படி அடுத்தடுத்த தலைமுறை வாழவே முடியாதே. ஏதோ ஒன்று கான்ஸ்டண்ட்டாக இருக்கணும், வேற ஒன்று வெளியில் இருக்கிறதெல்லாம் மாறிக்கிட்டே இருக்கும். ஆனால் உள்ளே இருக்கிறது கான்ஸ்டண்ட்டாக இருக்கணும் இல்லையா? அந்த கான்ஸ்டண்ட்டாக கொடுக்கறது இந்த ஹெரிட்டேஜ், இந்த ரூரல் டூரிசம், இதெல்லாம் மிக முக்கியமான பங்காற்றுது. இப்போ ஒரு கல்ச்சர் என்பதில் வந்து ஒரு பார்ட், கண்டிப்பாக ஒரு பார்ட் வந்து குவிசின் ஒரு பார்ட்டு, ஆர்கிடெக்சர் ஒரு பார்ட்டு, நம்மளுடைய ஒரு வாஸ்து சாஸ்திரம், எப்படி மனை சாஸ்திரம், மனையடி சாஸ்திரம் எப்படி கட்டினாங்க மனையை, ஒரு கோயிலுக்கு எவ்வளோ ஆகம விதிகள் இருக்குது, இதெல்லாம் இருந்தால் தானே நம்ம அடுத்த தலைமுறைக்கு கொடுக்க முடியும். ஒரு இப்பயே எப்படி வருதுன்னா, ஸ்கூலில் டூரிஸ்ட் மாதிரி பசங்க 100 பேர் கூட்டின்னு வராங்க, 2 பஸ்ஸில் இறங்கி பார்க்குறாங்கல்ல, அது அது முக்கியம்னு நினச்சி தானே அதெல்லாம் கொண்டுட்டு வந்து காட்டுறாங்க. அந்த மாதிரி நம்மளுடைய கலாச்சாரத்தில் உணவு முறை ஒரு என்ன சொல்லுவாங்க, கம்படை, கேவுரடை, கூழ், கம்பங்கூழ், இது அது மாதிரி இதுவும் வந்து ஒரு நம்ம மனையடி சாஸ்திரம் எப்படி என்ன மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணாங்க, வீடுகளும் சரி கோயில்களும் சரி, அது வந்து ஆகமம்னு சொல்லுவாங்க கோயிலுக்கு, மனையடி சாஸ்திரம்னு, இதெல்லாமும் தெரிஞ்சுக்கணும் தானே. எல்லாமே ஒரு கல்ச்சுரல் பேக்கேஜு எந்த அளவுக்கு ஃபுல்லாக ஹோலிஸ்டிக்காக அடுத்த தலைமுறைக்கு நம்ம கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொடுக்கறதுக்கு அதில் ஒரு முக்கிய பங்கு இதுவும் ஆற்றுது.